உறக்கச்சொல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றைய தினம் ராமநாதபுரம் மாவட்டத்திலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நூற்றி பதினெட்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் அறுபத்தி மூணாவது குருபூஜை மிகச் சிறப்பாகவும் விமர்சனையாகவும் கொண்டாடப்பட்டது. இது வருடந்தோறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது நாலாம் ஆண்டு அவர் இறந்ததற்கு பின்னால் வருடந்தோறும் விமர்சையாக கொண்டாடப்படு பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. அந்த குரு பூஜைக்கு சொந்தக்காரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ராமநாதபுரம் மாவட்டத்திலே கமுதி என்ற கிராமத்துக்கு அருகில் உள்ள பசும்பொன் என்ற இடத்திலே தான் அவர் வாழ்ந்து பிறந்து வாழ்ந்தவர். அவர் தன்னுடைய இளமை கால காலத்திலே தாய் தந்தையை இழந்து பின்னால் கஷ்டப்பட்டு அவர் படித்து இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக அவர் கடுமையாக உழைத்தார். இந்திய சுதந்திர போராட்டம் அந்த நிகழ்ச்சியிலே இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்த சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய இயக்கத்திலே சேர்ந்து அவர் மதுரையிலே இருந்து பல ஆயிரக்கணக்கான ஆண்களையும் பெண்களையும் அந்த இந்திய இராணுவத்திலே இணைத்த பெருமை அவரைத்தான் சேரும். அவருக்கு வழிகாட்டியாக விளந்து விளங்கி கொண்டிருந்தான் அந்த இந்திய தேசிய இராணுவத்தை கட்டமைத்த சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். அவர் அவருடைய ஆட்சி காலத்திலே அவர் உயிரோடு இருக்கும் வரை தேவர் வெள்ளையர்களை எதிர்த்து போராடினார்கள். சுவான்தார் பல செல்வங்களுக்கு அதிபதி, ஆனால் இருந்தாலும் நாடு அடிமைப்பட்டு கிடக்கிறது என்ற ஆதங்கத்திலே அவர் அதை எதிர்த்து போராடியதன் காரணமாகத்தான் அவரை அந்த ஊரில் இருக்கின்ற மக்களெல்லாம் தேவர் ஐயா என்றும் தேவர் தெய்வம் என்றும் வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். தேவர் அந்த பகுதியிலே தெய்வமாக வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதுவரையிலும் அந்த நிகழ்ச்சியை தமிழ்நாடு பேசப்படாத இருக்கின்ற பொழுது நேற்று பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம் இந்த அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்ட சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் இவர்கள் நால்வரும் அங்கே ஒன்று சேர்ந்தது காரணமாகத்தான் நேற்று பசும்பொன் அந்த விழா பேசப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் பேசப்படுகிறது. அனைத்து பத்திரிகைகளும் கூர்ந்து உற்று நோக்கி கொண்டிருந்தது. அந்த பசும்பொன் விழாவுக்கு அந்த குரு பூஜைக்கு எட்டாயிரம் பேர் போலீஸ் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுத்தப்பட்ட பட்டுவிட்டால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துவிடுவதற்காக இந்த வருடம் மட்டுமல்ல, வருடம் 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 ஒரு எட்டாயிரம் பேர் அங்கே காவலர்களை நியமிப்பார்கள். அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, அது அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அங்கே அங்கே ஒரு எட்டாயிரம் காவலர்களை பணியமர்த்தி அங்கே அந்த பாதுகாப்பு ஏற்பாடை செய்வார்கள். இந்த வருடம் இந்த மதுரையிலிருந்து போகிறப்போ இந்த செங்கோட்டையை, அதாவது ஈரோட்டிலேருந்து போகிறார், போய் மதுரையில் போய் ஓபிஎஸோட ஒன்று சேர்ந்துட்டு காரில் போகிறார். இவருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? ஓபிஎஸோட போய் அங்கே போய் தினகரன் வீட்டில் பார்த்துட்டு தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் மூணு பேரும் சேர்ந்து அங்கே அந்த பசும்பொன் என்ற இடத்துக்கு சென்று அங்கே மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து மாலை கொண்டு இப்போ தேவர் சிலைக்கு மாலை அர்ப்பணிக்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்து போகிறாங்க. உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? இது நாள் வரலும் நீங்கள் அப்படி ஏதாவது செஞ்சீங்களா? நீங்கள் ஆட்சியில் இருக்கிறப்ப தான் ஓ பன்னீர்செல்வத்தை சொல்கிறோமே, ஆட்சியில் இருக்கிறப்ப நீங்கள் தேவர் சமுதாயம்னு சொல்கிறீங்க இல்லையா, போய் அதாவது வந்து பசும்பொன் முத்துராமலிங்கத்திற்கு ஒரு சிறப்பு செஞ்சுருப்பீங்களா? இன்றைக்கு உங்களுக்கு என்ன சூழ்நிலை வந்தது சேர்றதுக்கு? இந்த இடையில அதிமுகவையை நாசம் பண்ணி குட்டிச்செவுரு பண்ணுற சசிகலாவை கூட்டு சேர்த்திக்கிட்டு நீங்கள் நாலு பேரும் போய் ஒன்றா சேர்ந்து நின்று அங்கே படையெடுத்து நின்னீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஜெயலலிதா சொன்னார்கள் இல்லையா, ஒரு மீட்டிங்கில் நெஞ்சில் நெடுஞ்செழியன் கட்சி விட்டு போனாங்கிறக்காக வேண்டி என்னுடைய தலையிலே உதிர்ந்து தலையிலே இதிர்ந்து உயர்ந்த ரோமம் என்று சொன்னார் ஜெயலலிதா. அந்த மாதிரி தான் உங்களுக்கு இன்றைக்கி சூழ்நிலை. இப்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை யாரார் அந்த விழாவை கொண்டாடுவதற்கு வந்து இந்த வருடம் சிறப்பித்திருக்கான்னு சொன்னால், இந்திய துணை ஜனாதிபதி சி வி ராதாகிருஷ்ணன் அவர் வந்திருக்கிறார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்திருக்கிறார். தமிழக எதிர்க்கட்சி தலைவர், சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த செல்வ பெருந்தகை திருநாவுக்கரசு, நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சீமான், ஐஜேகே இந்திய ஜனநாயக கட்சி இந்த பாரிவேந்தர் அவர் அங்கே வந்திருக்கிறார். சீமான் அங்கே வந்திருக்கிறாங்க. இப்படி பல்வேறு தலைவர்கள் எல்லாமே யோக்கியம் வந்திருக்கிறான். நீங்கள் நாலு பேர் தான் அயோக்கியம் அங்கே போனது இல்லையே. இருக்கின்றவர்கள் அனைவருமே யோக்கியம் போய் அந்த வந்த சிலைக்கு அந்த அந்த இடத்துல விழாவுக்கு போயிருந்ததுன்னா அந்த விழாவை திறப்படை செய்திருக்கானா இந்த போன நீங்கள் நாலு பேருமே அயோக்கியனுங்க, அயோக்கியனு போயிருக்குப்போ. கொங்கு மாவட்டத்து கொங்கு நாட்டு சிங்கம், கொங்கு மாவட்டத்து தங்கம்னு அங்கே வீரமுழக்கம் போட்டானே ஒருத்தர் செங்கோட்டைன்னு பார்த்து, தீரன் சின்னமலை ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சாவது வருடம் அவருடைய ஆட்சி காலம் முடிஞ்ச அப்படின்னா அவர் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைக்கி சங்ககிரியிலே வெள்ளையர்களால் தூக்கிலிடப்பட்டவர்கள். அந்த நினைவை போற்றுகின்ற வரையிலே ஈரோடு மாவட்டம் ஓடாநிலையில் வருட வருடம் வருட வருடம் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அமைச்சர்கள்லாம் வந்து அந்த மணிமண்டபத்திலே தீரன் சின்னமலைக்கு மரியாதை செலுத்துவார்கள். நீ ஆனானப்பட்ட செங்கோட்டையன் கோபியிலிருந்து ஒரு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற தீரன் சின்னமலை நினைவிடத்துக்கு போகிறதுக்கு யோக்கியது இல்லாதவன் நீ நீ அங்கே போய் உட்காந்துக்கிட்டு நீ அவனை மூணு பேர்த்த நாலு பேர்த்த கூட்டி சேர்த்துட்டு போயிருந்தாக்கா அதிமுக படு பாதாளத்துன்னு திருந்தலைங்க செங்கோட்டைங்க. நீங்கள் திருந்து யோக்கியனுங்கிற இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கும் பொம்பளை பின்னால் தான் போகிறார். அன்னைக்கும் பொம்பளை பின்னால் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இருக்கிறப்ப பொம்பளை பின்னால் போனான்னு சொல்லிப்பட்டு தான் நாத்த கேடு பண்ணி மந்திரி பதவி இழந்தார். இன்னைக்கு சசிகலாங்கிற பொம்பளை பின்னாலைக்கு போகிறார். ஈரோட்டில் இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தீரன் சின்னமலைக்கு நீங்கள் மரியாதை செலுத்தாத செங்கோட்டையன் அங்கே தேவர் சிலைக்கு அங்கே போய் என்ன பசும்பொன் போருக்கு நீங்கள் உங்க கிழிக்கிறீங்க? நீங்கள் அங்கே நீங்கள் போகிறத பற்றி யாரும் குறை சொல்லலை. நீங்கள் வருட வருடம் போய்கிட்டு இருந்தீங்கன்னா சரி வருஷம் வருஷம் நானும் போகிறேன், அதனால் இந்த வருஷம் போகலான்னு சொல்லி சொல்கிறதுல எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. இந்த வருடம் இன்றைக்கி என்ன புதுசுன்னு புத்தர் போதி மரத்தடி உட்கார்ந்து சேர்ந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஞானோதயம் புறப்பட்டுருச்சு உங்களுக்கு. அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பிஜேபியோட சேர்ந்து எப்படியாவது குழி தோண்டி பொழைக்கலான்னு முடிவு பண்ணீங்க. அந்த திட்டம் நிறைவேறலை. இப்போ அதிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், எடப்பாடியால் நீக்கப்பட்ட நாலு பேர்த்த வச்சு நீங்கள் தலைகீழாக நின்னா கூட எடப்பாடியார் உங்களை நாலு பேர்த்த கட்சியில் சேர்த்த மாட்டார். அமித்ஷாவே சேர்த்துனாலும் சரி, அமித்ஷாவே வந்து இல்லைங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களே அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எங்கிட்ட கண்ணீரும் கம்பளையமாக நாலு பேர் வர்றாங்க, எப்படியாவது சேர்த்திங்கன்னு சொன்னாக்கா நான் பிஜேபியினுடைய உறவை துண்டித்து விடுவேன் என்று எடப்பாடி அவர்கள் சொல்லுவார்கள். இன்றைக்கி நீங்கள் இந்த பல்லு புடுங்கின நீங்கள் ஓபிஎஸ்க்கு பின்னால் சுற்றிட்டு இருக்கிறீங்களே, சுற்றி உனக்கு எவன் மரியாதை கொடுத்தான்? இல்லை நீங்கள் கோபியிலேருந்து போகிற போகிற ஐயாயிரம் பேர்த்தோட போனீங்களாங்க. இப்போது இந்த ஆம்ஸ்ட்ராங்கன் ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்டார் இல்லையா, அவர் புத்த மதத்தை தழுவுனவர். நார்த் இந்தியாவில் ஏதாவது விசேஷம்னு சொன்னால் இங்கிருந்து ஒரு ஆயிரம் பேர்த்த கூட்டிகிட்டு போய் அந்த புத்தர் உண்டானதுக்கு வந்து விசேஷத்தில் கலந்துக்குவார். அந்த கோபியிலிருந்து இங்கே போய் கலந்துக்கிறதுக்கு அதில் உங்கள் பின்னால் தொண்டை வந்தானா? உள்ளூர்லேயே நீங்கள் விலை போகாதவன் வெளியூரில் போய் எப்படி விலை போவீங்க? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உள்ளூர் சந்தையில் விலை போகாத மாடு அசலூரில் போய் விலை போகுமாங்க. கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போவான்னு ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா? உங்களுக்கு உள்ளூர்லேயே யோக்கியது கிடையாது, ஒருத்தரும் உங்களை மதிக்கிறது கிடையாது. என்னைக்கு அண்ணா திமுகவிலிருந்து அந்த எம்எல்ஏ பதவி விட்டுட்டு மற்ற கட்சி பொறுப்பிலிருந்து நீக்குனாங்களோ, நீக்கின காலத்திலிருந்து உங்களுக்கு அங்கே செல்வாக்கு இல்லை, உங்களுக்கு வேலை இல்லை. நீங்கள் கோஷ்டி பரத்தி பண்ணி பார்க்குறீங்க நீங்கள். ஆனால் அந்த இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பலிக்காது. அவர் இப்போ நீங்கள் நிருபர்களெல்லாம் கூப்பிட்றாங்க, கட்சியை விட்டு நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தோட போகிறீங்களே, உங்களை கட்சி விட்டு நீக்குனா என்ன சொல்லுவீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்கிறேன். ஒரு அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரியாக இருந்தவன் எம்ஜிஆர் கூட இருந்து மந் அலங்கரிச்சவங்க, நீங்கள் ஜெயலலிதாவோட இருந்து வார்த்தை சொல்லலாமா? புத்தி கட்டி போய் இருக்கின்றார் செங்கோட்டையன். அறவே புத்திங்கிறது கொஞ்சம் காலம் கிடையாது. அதாவது ஒருத்தருக்கு ஒன்றா சொந்த புத்தி இருக்கணும், இல்லை அப்படின்னாக்கா சொல் புத்தி இருக்கணும். உனக்கு சொந்த புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது. உன் கூட இருக்கிறவங்களெல்லாம் வந்து உங்களை இன்னும் திருத்தின பாடு இல்லை, நீங்களும் இன்றும் திருந்திய பாடு இல்லை. இனி என்றைக்குமே திருந்த மாட்டீங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கிறப்ப உங்களுக்கு ரட்டளையில் நிறுத்திடுவாரா செங்கோடியல் எடப்பாடி பழனிசாமி உங்களுக்கு ரட்டளை சின்னத்தை கொடுத்தங்க வா வான்னு கூட நிறுத்திடுவாரா? பாரதிய ஜனதா கட்சியிலேயே உனக்கு நின்னா உனக்கு தாமரப்பூ சின்னம் கொடுக்க மாட்டாங்க. நீ சுயேட்சையா நின்னி வெள்ளக்கோயில் தொர்ராமசாமி அவர்கள் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ஏற்று சுயேட்சையா நின்று ஜெயிச்சார். அந்த மாதிரி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு யோக்கியது இருக்குதா உங்களுக்கு? கோபியில் முதல் டெபாசிட் வாங்குறதுக்கு உங்களுக்கு யோக்கியது இருக்குதா? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேண்டாம்ப்பா, நான் தான் கொங்கு நாட்டுக்கு ஒருத்தன் சொன்னான சிங்கம் தங்கம்னு சொல்கிறாங்க இல்லையா, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கக்கூடிய தேர்தலில் தன்னந்தனியே நின்று எந்த விதமான கட்சியும் ஆதரவு இல்லாமல், உங்களுக்கு எவனும் ஆதரவு கொடுக்க போகிறதில்ல, ஆதரவு இல்லாமல் தனியாக சுயேட்சையாக நீங்கள் வெற்றி பெற்றால் நீங்கள் ரோசம் உள்ளவன்னு ஏற்றுக்கலாம். நீ அப்படி வெற்றி பெற்றுட்டீங்கனாக்கா எடப்பாடி பழனிசாமி அதிமுக விட்டு போயிடுவாருங்க. நீ முடிஞ்சாங்க அதை செய்ய பாருங்க. நன்றி, வணக்கம்.